ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கல்கி டூ எயிட் நைன் எயிட் ஏடியோடைய ஒரு சூப்பரான ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஸோ நேற்று வந்து அனல் பறந்துச்சு அப்படிங்கிறது தான். ஸோ கமல் சாருடைய கெட்டப் வந்து ரொம்ப இன்டர்வியூங்காக இருந்தது பார்க்குறதுக்கு, ஒரு சஸ்பென்ஸாக இருக்குது. ஸோ எப்படி வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க, ஸோ எப்படி இதை வந்து பார்ட் டூவில் கனெக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு வந்தாலும், நீங்கள் அமிதாப் பச்சன் அவர்களை எடுத்துக்கோங்க, பிரபாஸ் எடுத்துக்கோங்க, இல்லை நீங்கள் தீபிகா படுகோன் எடுத்துக்கோங்க, யாரெல்லாம் எடுத்துக்கோங்க, ஒரு பேன் இண்டியன் ஸ்டாராக அவங்க வந்து ஜொலித்தார்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அமிதாப் பச்சன் அவர்கள் ஹிந்தி டப்பிங் பண்ணிட்டு போயிட்டார். அதுக்கடுத்து அவர் வந்து எல்லா வாய்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கான டப்பிங்கை வேறு யார் தான் பண்ணாங்க. பிரபாஸ் பொறுத்த வரைக்கும் தெலுங்கு பண்ணிட்டு போயிட்டார். மிச்சம் எல்லாம் வந்து வேறு தான் பண்ணாங்க. ஆனால் கமல் சாரோடைய டைலாக் மட்டும்தான் ஐந்து லாங்குவேஜ்லேயும் சரி, கன்னடா, மலையாளம், ஹிந்தி, தெலுங்கு, தமிழ், ஐந்து லாங்குவேஜ்லேயும் சும்மா அவரே உட்காந்து பொறுமையாக அந்த டைலாக்கை பேசி டெலிவர் பண்ணியிருக்காரு. So the real meaning of pan Indian star அப்படிங்கிறது கமல் சார் மட்டும்தான். அதுலேருந்து இதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியுது அப்படிங்கிறது தான். ஸோ டப்பிங்லேயே அவ்வளோ ஒரு பயங்கரமாக வந்து பேசியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. படத்தில் இனிமேல் எந்தெந்த லெவலுக்கு வந்து இறங்கி விளையாடிருக்காரு அப்படிங்கிறது நம்ம வந்து இன்னும் கொஞ்ச நாள் தான், பன்னெண்டு பதிமூணு நாட்கள் தான் இன்னும் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ சர சர சரன்னு போயிடும், ப்ரீமியரோட ரிசல்ட்டும் வந்து வந்துடும் அப்படிங்கிறது தான். இன்னும் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா யூடியூப்பில் நம்பர் ஒன் ட்ரெண்டிங்கில் அந்த ட்ரெய்லர் வந்து இருக்குது அப்படிங்கிறது. யூஎஸ் புக்கிங்ஸ் வந்து கிட்டத்தட்ட எழுநூற்றி இருபது கே டாலர் கிட்டத்தட்ட ரொம்ப பயங்கரமாக வந்துருச்சு. ஆறு கோடி அளவுக்கு வந்து வேர்ல்டு வைடில், அதாவது ஓவர்சீஸ் மட்டும் அட்வான்ஸ் புக்கிங் மட்டும் ஆயிருக்கான் ஆறு கோடி ரூபாய்க்கு. பார்த்துக்கோங்க. அதாவது ப்ரீமியர் மட்டுமே. இதுக்கடுத்து first day show, second day அந்த மாதிரி வந்து போயிட்டே இருக்கும். ஸோ ப்ரீமியர் மட்டுமே கிட்டத்தட்ட ஆறு கோடி ரூபா வந்து போட்டிருக்காங்க அப்படிங்கிறது. இன்னொன்று ஐமேக்ஸில் வரப்போகுது இந்த படம். ஸோ அது வந்து இன்னும் வந்து ஒரு கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட்டாக வந்து கண்டிப்பாக இருக்க போகுது. ஸோ நேஷ்னல் அவார்டு கண்டிப்பாக கமல் சாருக்கும் அமிதாப் பச்சனுக்கும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் படம் இந்த சப்ஜெக்ட் நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்கார் கேன்ஸ் அளவுக்கு கூட இது வந்து ஒர்த்து அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இந்த ட்ரெய்லர்லேயே ரொம்ப இம்பேக்டான ரோல் வந்து கமல் சாருக்கும் அமிதாப் பச்சனுக்கும் தான் வந்து இம்பேக்ட்ஃபுல் ரோல் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த லெவலுக்கு உழைப்பு வந்து போட்டிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னும் நீங்கள் கவனிச்சிங்களா, இந்த படத்தில் விஎஃப்எக்ஸும் வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு அப்படிங்கிறதையும். சரி, சக்ஸஸோ ஃபெயிலியரோங்க அது வந்து பீப்புளோட மென்டாலிட்டியை பொறுத்து. இப்போ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமில் ஒரு படத்தை வந்து ஃப்ளாப் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து பத்து வருஷம் கழிச்சு ஐயோ சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. அது பீப்புளோடைய மென்டாலிட்டி. ஆனால் ஒரு கலைஞன் செத்த பிறகும் அவனுடைய படம் வந்து பேசணும் அப்படின்ற அந்த ஒரு பேட்டர்னில் எழுபது வயசாகியும் கமல் சாரோடைய டெடிக்கேஷன் அஸ் அன் இந்தியன் தாத்தாவா அவர் போடுற அந்த கெட்டப், கல்கியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் வில்லனாக இப்படி ஒரு கெட்டப்பு, அடுத்து தக் லைஃப்பில் முடி வச்சுட்டு ஒரு மாதிரி வந்து அது ஒரு கெட்டப்பு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட டிரான்ஸ்ஃபார்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வர யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து நிறைய பேர் பின்னோக்கி இழுக்கிறாங்க சினிமாவில். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சினிமா பண்ணணும் நானும் ஆசையாக உள்ளே வந்தேன். பட் உள்ளே வர்றப்பெல்லாம் வந்து கலிசடையாக இருக்குங்க. உட்காந்து சிகரெட்டை தூக்கி போட்டு அப்புறம் வந்து குத்துப்பாட்டு டான்ஸ் ஆடிட்டு நாலு பஞ்சு லாக் பேசிட்டு போயிட்டு இருக்கானுங்க. ஒரு சினிமா டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு ஜோனில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்க மாட்டானுங்க. வெறும் பிஸ்னஸ் தான் வந்து இந்த சினிமா வந்து ஆயிடுச்சு. அப்படிங்கிறதுனால இந்த மாதிரியும் பண்ணி ஒரு சில ஆட்களை வந்து ஆர்ட் ஃபிலிமும் பண்ண வைக்கிறதுக்கான ஒரே ஒரு விதை அது கமல் சார் மட்டும்தான் தமிழ் சினிமாவில் போட்டிருக்காரு அப்படிங்கிறது தான். மற்ற எவனும் போடல. எல்லாரும் வந்து பிஸ்னஸ் மைண்டடில் தான் வந்து இருக்கானுங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதுவும் இந்த ஏஜ்லேயும் அதை புல் பண்ணி எடுத்துகிட்டு போகிற அந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது வந்து கமல் சார்கிட்ட இருக்கிறது அப்படிங்கிறது நம்மளால் வந்து நினைத்து பார்க்க கூட முடியவில்லை. நிறைய பேர் இதனால் இன்ஸ்பயர் ஆகி நிறைய விஷயங்கள் புதுசாக பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ டூ கே கிட்ஸும் இந்த மாதிரிலாம் வந்து விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அக்செப்ட் பண்ணி இது பண்ணுங்க. நிறைய பேர் வந்து சும்மா கலாய்ச்சிட்டு இருக்கானுங்க, நான் இந்தியன் டூ கெட்டப்லேருந்து அப்படியே வந்துட்டாரா அப்படின்ற மாதிரி. டேய், அதோடைய அடிநாதம் என்ன, அந்த படத்தோடைய ஸ்கிரிப்ட் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பேசுங்கடா அப்படின்ற மாதிரி தான். சும்மா வந்து தற்குறி மாதிரியே இப்போ காலத்தில் இந்த ரஜினிகாந்த் இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேவலப்படுத்தி மக்களுடைய ரசனையை வந்து முட்டாள்தனமாக பண்ணி வச்சுருக்காங்க. அதனால தான் இப்படிலாம் வந்து தற்கூரிங்க மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது க்ளீனாக பார்க்க முடியுது. ஸோ உங்களுக்கு இதனுடைய தாட் ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்து இந்தியன் ஒன் முதல் பாகம் ஓவர்சீஸில் வந்து ஜூன் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆகுதுங்க, சரிங்களா? அடுத்து நடிகர் சார்லியோடைய பையன் உடைய கல்யாணத்துக்கு கமல் சார் வந்து போயிருக்காரு. ஸோ காஸ்டியூம் அள்ளுதுங்க. பிஎம்டபிள்யூ எக்ஸ் செவன் புதிய சொகுசு கார் கமல் சார் வந்து வாங்கியிருக்காரு அப்படிங்கிறத, எலக்ட்ரிக் கார் ஏன்னா இப்போ தான் வந்து வந்திருக்கு அப்படிங்கிறது. ஸோ கமல் சார் வந்து வாங்கியிருக்காரு அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா காஸ்டியூம்ஸ் பக்காவாக இருந்தது. ஒயிட் ஷர்ட்டு, கீழே ஒரு ப்ளூ பேண்ட்டு, ஒரு ஒயிட் ஒரு ஷூஸ், கேஷுவலாக அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொப்பியை போட்டு வந்துட்டார். இதே அந்த அம்மா ஒரு வடிவமைப்பு ஒருத்தர் வச்சுருக்காருல்ல, ஐயோ அமிர்தா, அந்த அம்மா, ஐயோ கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா கேவலமாக வந்து ட்ரெஸ்ஸில் வந்து இப்போ ஈஸியாக அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். சிம்பிளாக போட்டாலே மனுஷன் எந்த லுக்கில் இருக்கார், தரமான லுக் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இப்போ அந்த கான்ட்ரவர்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. கமல் சாராக பார்த்துட்டு செலக்ட் பண்ணி போட்டிருப்பாரு போல, அதான் சூப்பராக போட்டிருக்காரு, அந்த அம்மா ஒன்று இருக்கும் பாரு அப்படின்ற மாதிரி காஸ்டியூம் டிசைனர் போட்டு வெளுக்க ஆரம்பிச்சிட்டானுங்க அப்படிங்கிறது தான். ஆனால் அது உண்மை தான். விக்ரம் ஆடியோ லான்ச்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக்கை கொடுத்து விட்டாங்க. அதே மாதிரி இப்போ இந்தியன் டூ ஆடியோ லான்ச்சும் சரி, விக்ரமாச்சும் நல்லா இருந்தது. இந்தியன் டூவில் வந்து ஆப்வியஸாக ரெயின் கோட் போட்ட மாதிரி தான் இருந்தது. ஒரு வடிவமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திறம்பட இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதில் சூப்பராக இருந்தார் கமல் சார், நம்ம கண்ணே பட்டுரும் அப்படின்ற மாதிரி தான் அந்த இருந்துச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து தக் லைஃப் எஸ்டிஆர் இதுதான் மெயினான படம் நினச்சிட்டு இருக்காராம். கமல் சாரோட நடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கிஃப்ட்டு எனக்கு இது அமைஞ்சிருக்கு. ப்ளஸ் அவருடைய கண்ணை பார்க்கும் பொழுது என்னடா இப்படி நடிக்கிறான் அந்த மனுஷன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருந்தாலும் அவருக்காகவே அவர் நடிப்பு பார்க்கணுக்காகவே லேட்டாக இருக்கிற சிம்பு சீக்கிரமாக வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்துடுறாரு அப்படின்றது தான் இப்போ கூடுதல் தகவல். கமல் சார் இந்த வயசில் இவ்வளோ டெடிகேஷன் போடும்போது நம்ம என்னடா தூங்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி வேறு லெவலில். அடுத்து K S two thirty three finally ட்ராப்டுங்க. ஏன்னா என் ஃப்ரெண்டு அதில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு அசிஸ்டன்ட் டேரக்டராக. அவர் வந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்தாரு, இந்த மாதிரி அந்த படம் நிப்பாட்டினோம் டோட்டலாக. இப்போ விஜய் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தளபதி சிக்ஸ்டி நைனுக்கு வந்து போயிட்டுருக்கு ஒர்க்கு, அதுக்கு தான் வந்து பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இது வரைக்கும் கமல் சார் இதுலேருந்து எந்த ஒரு இதுவும் வரல, அப்டேட்டு எங்கே இருக்கும், நாங்களும் வந்து அதை பற்றி ஒர்க் பண்ணல. மேபி அவங்க கூப்பிட்டாங்கன்னா தான் போவோம், பட் இது வரைக்கும் அந்த கன்ஃபர்மேஷன் எதுவும் வரல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ முடிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அடுத்து ஆர்த்தர் வில்சன் கேமராமேன் அன்பே சிவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருக்காரு, கமல் சார் கிட்ட மீட் பண்ணும்போது அவ்வளோ சினிமா வந்து பேசுவாராம். அது மட்டும் இல்லாமல் ஒரு தவில் அடிக்கிற ஷாட் பத்து செகண்ட் தான் வரும், அதுக்கு அங்கே போகிறப்பெல்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருப்பார். அந்த லெவலுக்கு ஒரு டெடிகேஷனான ஒரு ஆர்டிஸ்ட்டு. ஸோ அதில் ஒர்க் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அப்புறம் நடிகை ஊர்வசி கூட நல்ல ஐடியா கொடுத்துருக்காரு. ஆக்சுவலாக கமல் சார் வந்து யோசிக்கும் பொழுது சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி என்ன சார் லவ் சீனுங்கிறாங்க கிளாமர் சீனுங்கிறாங்கன்னு சொன்னோன்னே, நீ மலையாள சினிமா ட்ரை பண்ணுவான், அதில் உனக்கு வந்து ஓஹோன்னு கிடைக்கும், நீ கிளாமர் சீன் லவ் சீன்லாம் வேணாம்னு நினச்சேன்னா அதை பண்ணுன்னாராம். அதை பண்ணோன்னே அவங்களுக்கு ஒரு லைஃப் வந்து வந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ அது வந்து எனக்கு கமல் சார் கொடுக்கலன்னா எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி. அடுத்து K S two thirty seven start ஆகிடுச்சிங்க. கம்ப்ளீட்டாக ப்ரீ ப்ரொடக்ஷன் முடிஞ்சிருச்சு. ஸோ ஷூட்டிங் டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க, இன்னும் ஒரு பத்து நாட்களில் வந்து முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப வேகமாக தக் லைஃப் முடிஞ்ச பிறகு கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் தான் கமல் சார் வந்து ஷூட் போக போகிறார் அப்படின்றது தான் அப்டேட்டு. ஸோ செம அப்படிங்கிறது தான். அடுத்து இந்தியன் டூ ட்ரெய்லர் ரெடி ஆகிடுச்சு, இன்னும் ஒன் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஜூலை பன்னெண்டு ரிலீஸ் அப்படின்றதுனால ஜூன் வார இறுதியில் இந்தியன் டூ ட்ரெய்லரை வந்து எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. ஸோ கமல் சாருடைய promotions back to back Indian two படத்துக்கு வந்து இனிமேல் வந்துடும் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ let's wait அப்படிங்கிறது தான். அடுத்து Kamal sir and Mammootty at this age வேறு லெவல் பண்ணுறாங்கங்க. கமல் சாருக்கும் சரி மம்மூட்டிக்கும் சரி பயங்கரமான கெட்டப் சேஞ்ச், பயங்கரமான ஒரு ஆக்டிங் அப்படின்றது ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக மலையாளத்தில் மம்மூட்டியும் தமிழில் வந்து கமல் சாரும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இரண்டு லெஜெண்டுகளையும் வந்து கண்டிப்பாக நம்ம போற்றுவோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.